நம்மளை வெட்டி கிட்டின்னு சொல்லணுங்களுக்கு முன்னாடி கடை எதையும் தொடங்கி சம்பாதிச்சு மூஞ்சில கறியை உசிரலான்னு பார்த்தா நம்ம மூஞ்சில வந்து திருப்பி திருப்பி கறியெல்லாம் வந்து உழுவு.
இது எவனுக்கு இல்லாம எங்க இருந்து இல்லாம லோன் கிடைக்குதா? எனக்கு ஒரு லோன் கூட கிடைக்க மாட்டேங்குதா. என் மூஞ்ச பார்த்தாலே நீ எப்படிப்பா கெட்டுவான்னு சொல்லி விரட்டி விட்டுறானுவே.
நம்மளை நம்பி ஒருத்தரம் ஒரு பைசா தரமாட்டாவல, என்ன செய்யறதுக்கு? கொள்ளதான் அடிக்கணும் உங்களுக்கு. இல்லை முனியம்மாக்கா கொஞ்சம் ரூபா பார்த்து தாரேன்னு சொன்னாவல்ல, உங்க மாமா ஏதோ ரூபா கொடுப்பாருன்னு கேட்டு பார்க்கப்படாதா?
எங்க மாமா எங்க பைசா கொடுப்பாரு?
லே
எம்மா
முனியம்மாக்கா லம்ப கையில பைசா வச்சிருக்கிறது போல இருக்கு.
எங்க அண்ணனால பைசா தர மாட்டான்னு சொன்னா எங்க அண்ணன் என்ன தேடி வந்து பைசா வந்துட்டு போறாம்ல.
எம்மா உண்மையாவா?
ஆமல.
அம்மா இது தெரிஞ்சிருந்தா முதல்லயே மாமாட்ட கடை வைக்கணும் பைசா தாங்கன்னு கேட்டிருக்கலாமேம்மா.
நான் புல்லட்டு பண்ணிட்டு கேட்டு பார்த்தேன், அவர் தரதாட்டி இல்ல. அதனால மெதுவா எங்க அண்ணனுக்கு ஒரு போன் தாம்ல போட்டே உடனே ரூபாயை கொண்டு ஓடி வந்திருக்கான்.
எம்மா எவ்வளவு ரூபா மாமா தந்து? ஒரு லட்சம் ரூபா தந்தா?
ஒரு லட்சம் ரூபா தரல, ஐம்பதாயிரம் ரூபா தந்தான்.
ஐம்பதாயிரமா? ஃபிஃப்டி தௌசண்ட் எப்படிமா பத்தும்?
அனிசு கிடைச்சதை வாங்கு, வேற ஏதாவது பண்ணலாம் மிச்ச ரூபாய்க்கு.
சரி சரி, அப்ப என் பங்கு ஃபிஃப்டி தௌசண்ட் நான் போடுறேன், உங்க பங்கு ஃபிஃப்டி தௌசண்ட் நீங்க போடுங்க. அப்பதான் நமக்கு அட்வான்ஸ் நமக்கு எழுபதாயிரம் ரூபாய் கேட்டாலும் அது கரெக்டா இருக்கும்.
ஐம்பதாயிரத்தை இங்க இருந்துல கொடுப்பா.
ஏமா மாமா ஐம்பதாயிரம் ரூபாய் தந்திருக்கலாமா? அதை போட்டுருவேன்.
பைசா கொண்டதை உங்க அப்பா பார்த்தாரு. அவருக்கு இன்னைக்கு அந்த காங்கிரீட் வேலை இருக்குல்ல, அதுக்கு சம்பளம் கொடுக்க பைசா இல்லைன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனாரு.
அப்ப நாற்பதாயிரம் ரூபாய் வச்சிருக்கா.
நீ சோபிக்கு பிறந்த நாள் வரும்ல, அவ ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கி விட்டா துணி எடுக்கிறதுக்கு.
அப்ப முப்பத்தாயிரம் ரூபாய் வச்சிருக்கா.
இல்லல, அவ துணி எடுக்கணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு, நானும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்தேன்.
சரி, ஆளாளுக்கு ஆசைக்கு எடுத்துட்டிய, முப்பதாயிரம் இருக்கா அப்போ?
பார்வதி அக்கா மாடு வாங்குறதுக்கு சந்தைக்கு போனாவளாம். அங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் குறைவா இருக்குன்னு சொல்லி வந்தாவ. பாவமா இருந்து சரி மாடு வாங்கினா நமக்கு பால் கூட வந்து தருவாவல்ல, அதனால ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வாங்கன்னு கொடுத்து விட்டேன்.
ஆக மொத்தத்துல இருபதாயிரத்தை கொண்டு விட்டு ஓட்டிக்கிட்டு வந்திருக்கா.
நீ இது முட்டை கடை போட போறேன்னா அதுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் பத்தாதாங்க உனக்கு?
முட்டை கடை இல்லம்மா, முட்டை மிட்டாய்.
ஏன் நீ ஒரு இருபதாயிரம் ரெடி பண்ணி சின்ன பொண்ணு மிச்சம் ரூபாய் ரெடி பண்ணுவா?
நான் எங்க ரெடி பண்ணேன்? இவனை நம்பியே ஒருத்தரும் பைசா கொடுக்க மாட்டேங்க. அவன் வெட்டி முண்டம் வீணா பண்ண தண்டம் என்ன நம்பி எவன் தருவான்?
பாத்தியெல்லாம் மொத்த ரூபாயும் உன் தலையில கட்டிடுறான்னு பாக்கா. பாத்துக்க, எவளையும் நம்பி ஒரு பைசா செலவழிக்காத. இருபதாயிரம் ரூபாய் தந்துட்டு போறேன், பத்திரமா வச்சுக்க. அவளையும் நிறைய ரூபாய் போட சொல்லு. சரி சொல்லிட்டேன்.
உங்களால ஒரு எண்பதாயிரம் ரெடி பண்ண முடியாதா? தங்கத்துல எதுவுமே இல்லையா? அடகு இப்போ.
இல்லை என்ன லவ் மேரேஜ்லால பண்ணாரு, ஒரு கிராம் நகை கூட எங்க வீட்டுல இருந்து தரல எனக்கு.
அப்ப சர்ச்சில் ஏதாவது திருவிழால நிறைய நகையை போட்டு வருவியா?
எல்லாம் எங்க மாமியாருக்கு நகலை நிறுத்து பார்த்து போட்டு விடும். போட்டுட்டு வந்த உடனே வெயிட் செக் பண்ணி அதை அப்படியே தூக்கி எங்கேயாவது லாக்கர்ல அடைச்சிடும்ல. அதுல இருந்து ஒரு கிராம் கூட வெட்டி எடுக்க முடியாதுல.
அப்ப என்னதான் செய்யறதுக்கு?
என்கிட்ட ஒரு நகை கிடையாது. என் மாமியார் கழுத்துல வேணா ஒரு நெக்லஸ் கிடக்கு, அது உறங்கும் போது வேணா அதை அத்துட்டு வரலாம்.
எதுக்கு இல்ல போய் கழுதுங்கவா?
இல்லை ஒன்றும் இல்லைல்ல. கிழவி எனக்கு என்ன செய்வு? ஒன்றுமே செய்யாது. கிழவிக்கு நான் எவ்வளோ செஞ்சுருக்கேன், எவ்வளோ வேலை செஞ்சு கொடுக்கேன், ஒரு நகை கூட கழுத்தில் போட்டுக்கன்னு தந்து விடாதுங்கிற மூலி கழுத்தாடி தெரியும். ஒன்றும் இல்லை. இன்னைக்கு கிழவி உறங்கும் போது எனக்கு வேற வழியே தெரியலை. அந்த நெக்லஸை நான் அக்காம விட மாட்டேன்.
சரிதான்.
இன்னைக்கு நைட் வரைக்கும் பொறுத்துக்க. நாளை காலையில் டான் எண்பதாயிரத்தோடி வந்து நிற்பேன். நீ இந்த இருபதாயிரத்தை ரெடியாக வச்சுக்க. நம்ம பிஸ்னஸை நாளைக்கே நம்ம தொடங்கும்.
கடவுளே, பைத்தியம் எதுலவே மாட்டிதலேன்னு தெரியலையே. நெக்லஸ் ஆக்க போறேன், அதாக்க போறேன், இதாக்க போறேன்ட்டு போகுது மெண்டல்.
மண்டை என்ன கடிக்கடிக்கு எவ்வளவு நேரமா சொரிஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. மஞ்சட்டை எங்க போனா? ஏன் மஞ்சட்டா, ஏன் மஞ்சட்டா?
என்னடி?
இந்த மாடியில ஒரு டேங்க் இருக்குல்ல, அதை கழுவி எவ்வளவு நாளாச்சு?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியுமா? உன் வேலை தானே அது, தெரியாதா உனக்கு?
ஏடி டேங்க் கழுவிட்டு இருக்கிறது ஏன் வேலையாட்டி? ஆள் வச்சு இல்லாட்டி கழுவுவோம்.
அதான் ஆள் வச்சு கழுவுறதுனாலதான் அவன் ஒழுங்கா கழுவாம போயிருக்கான்.
இப்ப என்ன நடந்து போச்சு? டேங்கெல்லாம் அழுக்கவா இருக்கு.
என்ன கர்மமோ தெரியல, மண்டையெல்லாம் ஒரே கடியா இருக்கு. குளிச்ச நேரத்துல இருந்தே மண்டை சொறி எடுக்கு. உனக்கெல்லாம் சொறி எடுக்கலையா? டேங்க்ல தண்ணி ஆகாது போல, அவ்வளத்தையும் கவுத்திக்கிட்டு ஏல இருந்து இசட் வரைக்கும் திருப்பி கழுவு.
ஏழு திசை கழுவுமா? இல்லாட்டி மெண்டலு போன வாரம் தம்பி ஐநூறு ரூபா கொடுத்து ஒருத்தர் ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு கழுவி விட்டேன்.
என்னதோ ஒழுங்கா கழுவல. எனக்கு அந்த தலையில உண்மையை பிசு பிசுன்னு ஒட்டுது. ஒழுங்கா போய் கழுவு போ.
பிசு பிசு நோட்டுவா? ஏட்டி நாங்களாம் என்ன கழி குளிச்சுட்டு தான் இருக்கோம். முடி இருக்க எங்களுக்கு பிசு பிசு நோட்டெல்லாம் மொட்டையா கூட உனக்கு எப்படி பிசு பிசு நோட்டம்?
ஒவ்வொரு நேரமும் என்ன மொட்டை மொட்டை குத்தி கட்டிட்டே இருக்கா.
மருமகனுக்கு புது வேலை கிடைச்சிருக்காம் டி. அப்படியே கிளம்ப அவ கோயம்புத்தூருக்கு. என்ன எதுவுமே பாத்துட்டு வரலான்னு கிளம்புனேன். விட மாட்டேங்க, பியாய் மாதிரி நிக்கா.
உங்க மருமகனோட வழி அனுப்பினாலும் போவாரோ? அவருக்கு பஸ்ல எல்லாம் ஏற தெரியாது.
இன்னைக்கு இன்னைக்கு கிளம்பாவ எப்ப வருவி என்ன ஏதுன்னு கேட்காண்டாமா? கல்யாணத்துக்கு வேற நாளை குறிச்சாச்சு.
உனக்கு கல்யாணத்துக்கா?
வாட்டி மெண்டல்.
ஏய்
என்னடி பஜாரி பஜாரி மண்டை கடிக்கணும்.
மண்டை கடிக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சிரமம் எடுத்து நல்லா மொட்டை மண்டையில தேய்ச்சி குளிட்டி பாண்ட. குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? எள்ளு போல தண்ணியை தலையில தொளிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தலையில அழுக்கா இருக்காதட்டி. அதுதான் உனக்கு சொல்லி எடுக்குது. ரீமாசன் மியூசிக்க பாண்டச்சி.
போப்பா, உன் ஆக்கிர வண்டியில ஏறி சொகுசா போ. போற வழியில அது பஞ்சர் ஆகல நான் பாரு. இந்த ஓடுகாலிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது. எங்கேயாவது பேரணும். மூணாறு, கொடைக்கானல், ஊட்டின்னு ஏதாவது குளிர் பிரதேசத்துல போய் படுத்துக்கிடணும். அங்கெல்லாம் போனா வெக்கையாவே இருக்காது, குளிக்கவே வேண்டாம். இதெல்லாம் ஒரு ஊரா? இந்த ஊர்ல மங்காத்தை இருக்க முடியுமா? இந்த மங்காத்தை இருக்கிறதுக்கு ஏத்த ஊரே கிடையாது இது. நான் இருக்கிறதுக்கு ஏத்த ஊரு ஊட்டி, கொடைக்கானல், மூணார், ஏலகிரி அப்படிப்பட்ட ஊரு தான். இங்க சூடு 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 வெக்கை. பேசாம ஒரு ஏசி வாங்கியாவது மண்டையிலையாவது மாட்டிட்டு தெரியணும். போற இடமெல்லாம் குளிரும்ல, குளு குளு பனி போல. வாழை எங்க வெளியே இருந்து பறக்க பார்த்துட்டு இருக்கா. வாழை இந்த பக்கம் இல்ல.
ஏமா இப்ப சர்ச்சை கூட்டிட்டு வந்திருக்கா?
லே, உனக்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்கி தர போறேன்.
கிஃப்டா?
ஆமால, கிஃப்ட் தான்.
எம்மா.
ஆமால,
ஏம்மா, இப்ப எதுலயுமே நான் வின் பண்ணலையேம்மா. ஏதாவது வின் பண்ணனா நீ கிஃப்ட் இருந்தா ஓகே. இப்பதான் எதுலயுமே வின் பண்ணலையே, அப்புறம் எதுக்கு நீ கிஃப்ட் தர போற?
எதுலயுமே நீ வின் பண்ணது இல்லல, அதனாலதான் கிஃப்டே.
அப்படியாம்மா? என்ன கிஃப்ட்மா?
நீ ஏசப்பா கிட்ட நல்லா வேண்டு, எலி எங்கம்மா வாங்கி தர நீ கிஃப்டை வச்சாவது நான் பொழைக்கணும், நான் நல்லபடியா வளரணும்னு சொல்லி ஏசப்பாட்ட வேண்டல.
அம்மா, நீ சொல்லத பார்த்தா எனக்கு நீ ஸ்கூட்டி வாங்கி தர போறான்னு நினைக்கேன். அந்த ஸ்கூட்டியை வச்சு நான் ஜொமேட்டோ ஸ்விக்கில டெலிவரி பாயா போய் நான் வளரணும். கரெக்டா?
உன் மூஞ்சிக்கு ஸ்கூட்டி தான் கேடு, சூட்டி.
அம்மா
இல்லை, நான் வாங்கி தர வேண்டிய கிஃப்ட் சூப்பரான கிஃப்ட், எனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட், அவ்வளவுதான். உனக்கு பிடிக்குமான்னு தெரியாது, ஆனா பிடிச்சிக்கணும். இனி உனக்கு பிடிக்கணும் அந்த கிஃப்ட், சரியா?
என்ன வாங்கி தர போறியோ தெரியலையே. யோசிக்க யோசிக்க மனசெல்லாம் அப்படி சந்தோஷமா இருக்குமா.
கடனை உடனே வாங்கி கையில ரூபாய வச்சிருக்கேன். அங்க போயிட்டு இந்த கிஃப்ட் பிடிக்கலன்னு மூஞ்சி தூக்கிட்டு இருக்கக்கூடாது. எது கிடைச்சாலும் ஏத்துக்கிடணும், சரியா? அம்மா மாதிரி.
சரிம்மா. அனீஸ் பையன் ஏதோ பிசினஸ் தொடங்க போறானாம்மா, முட்டை மிட்டாய் பிரௌனி தம்மடன்னு. நானும் பயந்துட்டே இருந்தேம்மா, அவன் ஏதோ பிசினஸ் தொடங்கி வளர்ந்துட்டாமன்னா அவனுக்கு சீக்கிரம் கடன் ஆயிரும். நான் பைத்தியம் எப்படி சுத்திட்டு இருந்தேன் பத்தியா? ஆனா நீ ஏன் செல்ல அம்மா அம்மா பாத்தியா, அவன் பிசினஸ் தொடங்குறதுக்கு முன்னாடி நீ எனக்கு பிசினஸ் தொடங்கி தாரா.
அம்மையை பத்தி இப்பவாது புரிஞ்சுக்கிட்டே. அம்மா உனக்கு எப்பவுமே நல்லதுதான் நினைப்பேன் மோனே, என் கருவாப்பைய மோனே.
எம்மா thanks மா, செல்ல குட்டி அம்மா, thanks மா.
சரி, ஏசப்பாட்ட வேண்டு, ஏசப்பாட்ட வேண்டிக்கிட்டு போவோம்.
சரிம்மா. பாட்டி, இதுல நீங்க இருங்க, நான் கொஞ்ச நேரம் விளையாடட்டா?
சரி, ரொம்ப வெயில் எல்லாம் அலையக்கூடாது, இதுலயே சுத்தி சுத்தி விளையாடணும்.
சரி பாட்டி, நீங்க இதுல எல்லாம் இருங்க, நான் கொஞ்ச நேரம் அந்த மண்ணுல விளையாடிட்டு வரேன் பாட்டி.
பாட்டிக்கு ரொம்ப நேரம் இருந்தா சாஞ்சியெல்லாம் இருக்க முடியாது மக்களே, வீட்டுக்கு போகணும், சரியா? சீக்கிரம் விளையாட்டு ஓடி வந்துரு.
சரி பாட்டி.
அந்த மாடு மேய்ச்ச தெருப்பறைக்கு எங்க தான் போவால தெரியல. மாடு மாடு எரும மாடு பன்னி மாடு பொம்பளை எவ்வளவுலாம் சீ. எங்க இளவரக்கிட்டு இருந்த இளவரக்கி நாய கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள ஏத்திருக்கான். அது இளவரக்க தானே போவோம், அதுக்கு புத்தி எங்க விடும்?
கிளவி கிளவி நான் இல்லாத நேரம்ல இப்படிதானே ஏசிட்டு இருக்கா அந்த கிளவி. கிளவி பின்னாடி இருந்த மண்டையில எதையா தூக்கி போட்டு கொண்டுடலாமான்னு வருவு. என்ன செய்ய?
நீ எப்படி வந்தா?
ஆமா மீ ஆசிட்டா இருந்தியா, எனக்கு பார்த்தோன்னு சாக்காவரியா.
ஆமா, இவ்வளவு ஏசிட்டு இருக்கேன், எனக்கு வேற வேலையும் சொல்லி இல்லல.
நான் நீங்க நினைக்கிறது போல மாடு மேய்க்க ஒன்றும் போகல, பிசினஸ் விஷயமா கலந்துரையாட போயிருந்தேன்.
என்ன பிசினஸ்?
அதெல்லாம் இப்ப நாங்க ரிவீல் பண்றதா இல்ல, செய்யும் போது பாத்துக்கிடுங்க சரியா?
என்ன காரணத்தை சொல்றீங்க? இப்படிதான் கொஞ்சம் வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க.
வீட்டுக்கு போகப்படாதா மாமி? படுத்து ரெஸ்ட் எடுக்கப்படாதா?
என்ன கூடுதல் அக்கறையா இருக்கு?
இல்ல வெயில் நேரத்துல இந்த வெயில்ல வந்து கிடக்குறீங்களே கஷ்டமா இருக்குமே அப்படி கேட்டேன்.
ஒரு தாயா இருந்து ஒரு வேலை ஒரு ப்ரோஜனம் கிடையாது பிள்ளைகளுக்கு. அதுகளுக்கு இந்த மரத்துக்கிட்ட வந்து விளையாடுறதுக்கு ஆசையா இருந்து ஜாங்கு பிள்ளை கேட்டு அதனால கூட்டிட்டு வந்து கொண்டு விட்டுட்டு காவலுக்கு இருக்கேன்.
நீங்க போங்க மாமி போங்க, உங்களுக்கே கால் வலிக்கும், சுடு தண்ணி போட்டு காலெல்லாம் ஒத்தடம் தாரேன். நீங்க வீட்டுல போய் படுத்து கிடங்க, நான் ஜாங்கோ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மெதுவா கூட்டிட்டு வரேன். போங்க மாமி, நீங்க வீட்டுக்கு போங்க.
காலை பிடிச்சு விடுறியா என்ன திடீர்னு?
மாமி பாவம் மாமி, நீங்க எங்களுக்காண்டி ஓடா உழைக்கிறிய, ஓடா தேயிறிய. நான் உங்களுக்கு இந்த காலை பிடிச்சி கூட விட மாட்டேனா மாமி? காலை ஒத்தடம் தான் மாமி தாரேன். போங்க மாமி, நான் சுடு தண்ணியெல்லாம் போட்டு எடுத்து கொண்டு வரேன், போங்க
ஐயோ எப்ப போட்டா
போங்க மாமி, போய் சோஃபால படுத்து கிடங்க, வாரேன்.
நான் போறேன், நீ வா.
பாக்கலவி போ. எப்படியும் கழுத்துல கிடக்குது ஒரு அஞ்சு சவரனுக்கு காணும். அஞ்சு இஞ்சு எண்பது நாலு லட்சம். ம் நாலு லட்சத்துக்கு காணும். கிளவி மெதுவா அசர நேரம் கழுத்துல இருந்து அப்படியே அலேக்க அந்த அட்டனையே கலத்திட்டு ஓடிட வேண்டியதான்.
எம்மா பாட்டி எங்க?
பாட்டி வீட்டுக்கு போயிருக்கு, வா வீட்டுக்கு போவோம்.
எம்மா நான் கொஞ்ச நேரம் இங்க இருந்து விளையாடுவேன்னு சொல்லி தான் பாட்டியை கூட்டிட்டு வந்தேன். நீ உடனே கூப்பிடு.
அதெல்லாம் பிறகு வந்து விளையாடலாம், இந்த வெயில்ல எதுக்கு உனக்கு விளையாட்டு, வா போவோம்.
எம்மா நீயும் விளையாட கூட்டிட்டு வர மாட்டா, பாட்டி விளையாட கூட்டிட்டு வந்து பாட்டியே
அங்கே எதுவும் போய் நிற்க வேண்டியதுதானே? எங்க அப்பா நீங்க வந்து கூட்டி கூட்டிட்டு போனார்ல, அங்கிருந்து பறந்து வந்துருவான். இங்க இந்த கிளவிய காணாம கடந்துக்கிட மாட்டா.
எங்க அப்பா வரட்டு, போ அந்தால. வேலையே விட மாட்டேங்க. இனி ஸ்கூல் திறந்த பிறகு வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. நீ மட்டும் ஊரு ஊரா வாயை மலர்ந்துட்டு சுத்துற.
அம்பெடுத்து பிக்சர் போட்டீங்க. இங்கட்டி ஓடியா, வீட்டுக்கு ஓடி. அப்படியே வெளியே போயிரு. நீ கடத்தி என்ன ஒண்ணு களவாங்க முடியாது. ஏ அஞ்சு பவுனு அஞ்சு பவுனு செயின், ஏ அஞ்சு பவுனு அஞ்சு பவுனு செயின், அதை களத்துனா சின்ன பொண்ணுக்கு ஃபைனு, அதை களத்துனா சின்ன பொண்ணுக்கு ஃபைனு. வந்தேன் வந்தேன் செயின் திருட வந்தேன், ஐந்து பவுன் செயினை அத்துட்டு போக வந்தேன்.
செலகுடிஸ், என்ன செலகுடிஸ், என் மேல எல்லாரும் கோவமா இருப்பீங்க. குழந்தைக்கு பர்த்டே முடிஞ்சவனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம ஆயிடுச்சு செலகுடிஸ். அப்புறமா என்னோட மதர் இன் லாக்கும் ரொம்ப மு- முடியாம ஆயிடுச்சு. அவங்களுக்கு கேன்சர் இருக்கிறதுனால ரொம்ப முடியாம இருந்தாங்க. அதனால ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு வந்து அப்படியே அலைச்சல் போயிருச்சு செலகுடி. சாரி செலகுடிஸ், வீடியோ போடாம இருந்ததுக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா ரெக்கவர் ஆகி வந்தாச்சு. அதனால இனி நம்ம டெய்லி வந்து வீடியோஸ் போடுவோம், ஓகேவா? அதே போல முட்டை மிட்டாய், தம்மடை, ப்ரௌனி எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிட்டு தான் இருந்தீங்க. இனியுமே நம்ம வந்து அந்த பிசினஸை பண்ணிட்டு தான் இருக்கோம். சூப்பரா பண்ணிட்டு இருக்கோம் சில குட்டீஸ். நம்ம எஃப்எஸ்எஸ்ஏ சர்டிபிகேட் கூட வாங்கியாச்சு, ஃபுட் சேஃப்டி சர்டிபிகேட். நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணலாம். இனி நம்ம வந்து ரீ ஓப்பனிங், அதாவது ரீ ஓப்பனிங் ஆஃபர் ஆட்டு நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த நம்பர்ல வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும் சில குட்டீஸ், உங்களுக்கு ப்ரௌனி, அப்புறம் முட்டை மிட்டாய், தம்மடை எல்லாமே வந்து ஆர்டர் எடுத்து உங்களுக்கு சூப்பரா பண்ணி தரலாம். எத்தனை கிலோ வேணாலும் பண்ணி தரலாம். Tea cakes, tutti frutti cake, fruits cake, எது வேணாலும் சொல்லி நீங்க ஆர்டர் பண்ணுங்க. சூப்பரா உங்களுக்கு பண்ணி தந்துடலாம். ரேட்டு குறைச்சு தரலாம், ஓகேவா செலவிட்டிஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ் வரும். டெய்லி சிரிக்க ரெடியா இருங்க செலவிட்டிஸ். பாய் செலவிட்டிஸ், லவ் you.